Tamil Nadu DGP பதவிக்கு நிரந்தரமாக ஒருத்தரை பணி நிரந்தரம் செய்யாத காரணத்தினால இங்கே தமிழகத்தில் ஏற்படக்கூடிய சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் குறிச்சும் இந்த டிஜிபியை வந்து பொறுப்பில் வந்து போடுற இந்த ஒரு விஷயத்தில் ஏகப்பட்ட குளறுபடிகள் திமுக தமிழக அரசு வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறதா எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து குற்றம் வந்து சாட்டியிருக்காரு. இது குறித்து அவர் வந்து அறிக்கை மூலமாகவும் அவரோட கண்டனங்களையும் இதை பற்றின டீட்டெயிலான விஷயங்களையும் வந்து வெளியிட்டிருக்காரு. ப்ரெஸ்லேயும் வந்து பேசியிருக்காரு. அதெல்லாம் என்ன விஷயம் அப்படின்னு வந்து பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த தமிழகத்தோட டிஜிபியாக இருந்தவர் அவர் வந்து ரிட்டையர்ட் ஆக போகிற அந்த ஒரு சூழ்நிலையில் அதுக்கு அப்புறமா அடுத்தபடியாக உடனடியாக அந்த பதவிக்கு பொறுப்பில் இன்னொரு ஒரு நபரை டிஜிபியாக வந்து அப்பாயிண்ட் வந்து பண்ணியிருக்கணும். பட் இதை வேணுமுனுக்கே தமிழக அரசு பயங்கரமாக இழுத்தடித்து காலதாமதம் செஞ்சிட்ருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து வைக்கிறாரு. இந்த பட்டியலை இப்போ ஆக்சுவலாக அதில் யார் யார் வந்து செலக்ட் பண்ணணும், எத்தனை பேர் அந்த இப்போ வந்து பொறுப்பு டிஜிபி தான் வந்து இருக்காங்க, இப்போதைக்கு ஒரு ஆக்டிங் டிஜிபி அந்த மாதிரி தான் வந்து இருக்காங்க. பெர்மனன்ட் டிஜிபி போஸ்ட்டுக்கு வந்து யார் யாரை வந்து அப்பாயிண்ட் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு 3 பேரை வந்து செலக்ட் பண்ணி வந்து அனுப்பணும். பட் அந்த விஷயத்தில் தான் இந்த கமிட்டி டிஜிபிக்கு யாரெல்லாம் வரணும் அப்படின்ட்டு அமைச்சிருக்கக்கூடிய அந்த ஒரு கமிட்டி, அந்த டிஜிபியில் வரக்கூடிய அந்த ஒரு 3 பேர் இந்த திமுக அரசுக்கு சாதகம் இல்லாதவங்களாக இருக்கிற காரணத்தினால தான் இன்னுமே ஆக்டிங் டிஜிபியிலேருந்து பெர்மனன்ட் டிஜிபியாக வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து அப்பாயிண்ட் பண்ணுறதுல இந்த திமுக அரசு இழுத்தடிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து வச்சிருக்காரு. இது வந்து மத்திய அரசு கொடுத்துருக்கக்கூடிய பட்டியல்லாம் வந்து கிடையாது, மாநில அரசு தான் அவங்களோட கமிட்டியிலேருந்து செலக்ட் பண்ணி இந்த ஒரு பட்டியலை வந்து அமைச்சிருக்காங்க. பட் அப்படி இருந்தும் திமுக அரசு வேணுமுனுக்கே இவங்கெல்லாம் வந்து போட்டால் நமக்கு சாதகமாக செயல்பட மாட்டாங்க, அதனால் வந்து வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு இழுத்தடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு கடுமையான குற்றச்சாட்டை வந்து வச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் இப்படி பெர்மனண்ட்டாக டிஜிபி பதவிக்கு ஆள் போடாமல் இருக்கக்கூடிய காரணத்தினால தான் தமிழகத்தில் ஆங்காங்கே தமிழகம் முழுக்க பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், போதையினால் அதிகரிக்கக்கூடிய குற்றங்கள், கொலை சம்பவங்கள், கொள்ளை சம்பவங்கள் இதெல்லாம் வந்து சமீப ஒரு 2 மாதம் 3 மாதத்துலேயே ரொம்பவே அதிகமாக அடைஞ்சிருக்கு அப்படின்ட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னோட குற்றச்சாட்டை வந்து வச்சிருக்காரு. இது தமிழகத்தோட சட்ட ஒழுங்கோட அந்த ஒரு ஸ்ட்ரக்சரே மொத்தமாக பாதிக்குது அப்படின்ற ஒரு வாதத்தையும் வந்து வச்சிருக்காரு. இதை தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திமுக அரசு மேலே வைக்கக்கூடிய இன்னொரு குற்றச்சாட்டு அப்படி என்ன அப்படின்னு வந்து பார்த்தா, இந்த விவசாயிகளுக்கான இந்த நெல் கொள்முதல் விஷயத்தில் ஏகப்பட்ட குளறுபடிகள், ஏகப்பட்ட மெத்தனத்தையும் சோம்பேறித்தனத்தையும் திமுக அரசு வந்து கடைபிடிச்சிட்டு இருக்கு. இதனால தான் விவசாயிகளோட இந்த வாழ்வாதாரம் இந்த நெல் கொள்முதல் விஷயத்தில் வந்து பயங்கரமாக பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அறிக்கையிலையும் வந்து பேசியிருக்காரு, ப்ரெஸ்லையும் வந்து ஓப்பன் அப்பாக ஸ்டேட்மெண்ட் கொடுத்து வந்து பேசியிருக்காரு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஸோ காலதாமதம் செஞ்சு இந்த நெல் கொள்முதல்லாம் வந்து ஃபஸ்ட்டே வந்து பண்ணியிருக்கணும். பட் இதை அவங்க வந்து ரொம்பவே காலதாமதம் படுத்திட்டே வந்து இருந்தாங்க. விவசாயிகளுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு மெத்தனமாக வந்து செயல்பட்டாங்க. அதனால தான் அடுத்து பேஞ்ச ஒரு மழையில் அந்த நெல் எல்லாமே வந்து முளைச்சி அந்த நெல் அறுவடை பண்ண எல்லா விவசாயிகளோட அந்த உழைப்பும் கஷ்டங்களும் அவங்களோட அந்த பண விரயமும் மொத்தமாக வந்து வேஸ்ட் ஆச்சு அப்படின்ட்டு ஒரு குற்றச்சாட்டை எடப்பாடி பழனிசாமி அவர் வந்து வைக்கிறார். இதை வந்து ஆய்வு பண்ணுறதுக்காக வந்த துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினும் அந்த முக்கியமான அந்த வயல்களுக்குள்ள எல்லாம் போய் வந்து இல்லாமல் அந்த அந்த நெல் கொள்முதல் எல்லாத்தையுமே வந்து செய்யாமல் அதெல்லாம் லாரியில் வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுவாங்க இல்லையா, அந்த இடத்துல போயிட்டு துணை முதலமைச்சர் வெறும் ஃபோட்டோ ஷூட் மட்டும் நடத்திட்டு ப்ரெஸ்ஸை பார்த்துட்டு போயிட்டாரு. பாதிக்கப்பட்ட விவசாயிகளோட பிரச்சனை என்ன, இதில் எவ்வளவு சிக்கல் இருக்குது அப்படின்றத இந்த திமுக அரசு பார்க்கவே இல்லை, அலட்சியமாக செயல்பட்டிருக்கு அப்படின்றத குற்றச்சாட்டு வந்து வச்சிருக்காரு. தொடர்ந்து ப்ரெஸ்ஸில் வந்து பேசுகிறப்ப தனக்கு ரீதியாக இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேலே சட்டத்துறை அமைச்சரும் இப்போ வேளாண் துறை அமைச்சரும் நிறைய விமர்சனங்கள்லாம் வந்து வச்சாங்க. அதை குறித்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு சில கேள்வியை முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் வந்து கேட்டிருக்காரு. முடிஞ்சால் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களால் ஒரு 3 வேளாண் சட்டத்தை உடனடியாக சொல்ல வந்து முடியுமா? அதுவே அவருக்கு வந்து தெரியாது. ஆக்சுவலாக அவங்க வந்து அதுக்கு முன்னாடி ஆட்சி காலத்தில் வந்து இருந்தப்பெல்லாம் இந்த ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் விஷயம் இது எல்லாத்துக்குமே வந்து கேஸ் எடுக்கிற இந்த ஒரு அனுமதியை கொடுத்ததே இப்படியெல்லாம் கொடுத்து விவசாயிகளோட வாழ்வாதாரத்தை மொத்தமாக வந்து அழிக்க பார்த்தது திமுக அரசு தான். இதை என்னோட ஆட்சியில் நான் முதலமைச்சராக இருக்கிறப்போ நான் தான் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக இது கிராமம் சார்ந்த விவசாயிகள் சார்ந்த இந்த ஒரு ஊர்கள் நிலங்கள்லாம் நான் தான் வந்து அறிவித்து விவசாயிகளை பாதுகாத்தேன் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் முன்னாடி எடுத்து வந்து வச்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இதே வந்து தொடர்ந்து வந்து பார்க்குறப்ப அதிமுகவோட முக்கியமான தரவுகள் எல்லாமே வந்து திருடப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் அதிமுக தரப்பினரும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் தொடர்ந்து எழுப்ப வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்களோட முக்கியமான தரவுகள் டாக்குமெண்ட்ஸாக வந்து இருக்கிறதா இருக்கட்டும், சாஃப்ட் காப்பீஸாக இன்டர்நெட்ஸில் வந்து சரௌண்ட் ஆகிறதா வந்து இருக்கட்டும், இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை திமுக சார்பில் இருந்து கை வச்சு எடுக்க வந்து ஆரம்பிக்கிறாங்க. இது முக்கியமாக ரொம்பவே கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணி வந்து பேசியிருக்காரு. இப்படி பொறுப்பு டிஜிபியில் இருந்து பெர்மனன்ட் டிஜிபி வந்து போடாமல் இருக்கிறதா வந்து இருக்கட்டும், விவசாயிகளுக்கான இந்த ஒரு முக்கியமான அந்த வாழ்வாதாரத்தை உயர்த்துற மாதிரி அந்த நெல் கொள்முதல் விஷயத்தில் அலட்சியம் காட்டினதுனால விவசாயிகளோட வாழ்வாதாரம் வந்து இழந்த காரணமாக வந்திருக்கட்டும், இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை அட்ரஸ் பண்ணி தொடர்ந்து திமுகவுக்கு எதிரான தன்னோட கண்டனங்களை வைக்க தொடங்கியிருக்காரு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.